KAHAWATHA கொட்டகேதன பகுதியில் வீடொன்றில் இருந்து தீக்கிரையான நிலையில் இரண்டு சடலங்கள் இன்று அதிகாலை கண்டுபிடிக்கப்பட்டன. வீடொன்று தீப்பற்றுவதாக கிடைத்த தகவலுக்கு அமைய மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த சடலங்கள் மீட்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் அஜித் ரோஹன கூறினார். குறித்த வீட்டில் வசித்த அறுபத்தி மூன்று வயதான தாயும் முப்பது வயதான அவரது மகளுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கேள்வியுற்றதும் நியூஸ் ஃபர்ஸ்டும் அங்கு விரைந்தது. உயிரிழந்த இரண்டு பெண்கள் வசித்த வீட்டையும் அதனை அண்மித்த பகுதிகளையும் பல்மடுல்ல மேலதிக நீதவான் சாந்தினி நெரஞ்சலா டயஸ் சென்று பார்வையிட்டார். இந்த சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு அருகில் போலீஸ் காவலரண் ஒன்றும் அமைந்துள்ளது.
KAHAWATHA அண்மை காலமாக அதிகம் பேசப்பட்ட ஒரு பிரதேசம். மக்களை பீதியில் ஆழ்த்துகின்ற வகையில் அங்கு பல கொலை சம்பவங்கள் இடம்பெற்றமை அதற்கு காரணமாக அமைந்தது. இந்த கொலை சம்பவங்கள் தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்ட போதிலும் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு போலீசாரினால் முடிந்தது. KAHAWATHA பிரதேசத்தின் கொட்டகெத்தன பகுதியில் நேற்று இரண்டு கொலை சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. அதேபோன்று இதற்கு முன்னரும் கொட்டகெத்தன பிரதேசத்தில் இரண்டு இரட்டை கொலை சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. மொத்தமாக அங்கு இந்த வருடத்தில் மாத்திரம் மூன்று இரட்டை கொலை சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதேபோன்று KAHAWATHA மற்றும் அதனை அண்மித்த பகுதியான ஓபாத்த மற்றும் திவுல்வள பகுதிகளிலும் கொலை சம்பவங்கள் பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
KAHAWATHA பிரதேசத்தில் கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி இரட்டை கொலை சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. கொட்டகெதன பகுதியைச் சேர்ந்த தாயும் அவரது மகளுமே இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் கொட்டகெதன பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் உட்பட மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதேவேளை KAHAWATHA கொட்டகெதன வராப்பிட்டிய விகாரை வீதியில் இரண்டு பெண்களின் சடலங்கள் கடந்த மே முப்பத்தி ஓராம் தேதி எரியூட்டப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டன. சம்பவம் தொடர்பில் குறித்த பெண்களின் உறவினர்கள் இருவர் கைது செய்யப்பட்டனர். கொலை சம்பவம் இடம்பெற்ற இடத்தின் இன்றைய நிலையே இது. கடந்த வருடம் டிசம்பர் பதினாறாம் தேதி KAHAWATHA ஓப்பாத்த பகுதியில் மற்றொரு பெண் கொலை செய்யப்பட்டிருந்தார். KAHAWATHA திவுல்வல பகுதியிலும் கடந்த வருடம் ஏப்ரல் நான்காம் தேதி மற்றொரு பெண் கொலை செய்யப்பட்டிருந்தார்.